வணக்கம் இந்த காணொளி கழக சட்டத்துறை செயலாளர் அண்ணன் திரு என்ஆர் இளகோ அவர்களுக்கும் மற்றும் ஏனைய வழக்கறிஞர் பிரிவு அணிகளின் நிர்வாகிகள் அனைவருக்கும் சமீபகாலமாக திராவிட முன்னேற்றக் கழகத் தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களைப் பற்றி மிகவும் நாகரிகமற்ற முறையில் கீழ்த்தரமான பேச்சை பேசி வரும் சீமான் நாம் தமிழர் கட்சியின் சீமான் மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிவி சண்முகம் இப்படி பலர் பேசினாலும் முக்கியமாக இவ்விருவர் ஆட்சி பற்றியும் தலைவர் பற்றியும் மிகவும் கேவலமான முறையிலே நாகரிகமற்ற முறையிலே அரசியலிலே நாகரிகமாக பேச வேண்டும் தற்போது அப்பா என்ற அந்த சொல்லிற்கு மிகவும் கீழ்த்தரமாக கேவலமாக பேசி வருகிறார் சி வி சண்முகம் அதையடுத்து சீமான் அவர்களும் அப்பா படிக்க வைப்பார் இவர் குடிக்க வைக்கிறப்பா அப்பா அப்படின்னு ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு சீமானுக்கு என்னோட கேள்வி என்னென்னா ஏம்பா இந்த குடிக்கிறத திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் தான் நடக்குதா ஆக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி இந்த பொற்கால ஆட்சியை எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பிவிட வேண்டும் இவர்கள் வந்து உட்கார்ந்து எண்ணத்தை கிழிக்கப் போகிறார்கள் எவ்வளோ அழகான மகத்தான ஒரு பொற்கால ஆட்சியை கொடுத்து வருகிறார் ஆக இப்படி ஒரு நல்ல செயல்களை அதாவது பல செயல்கள் நல்லது செய்து வந்தாலும் சில இடையூறுகள் சில தவறுகள் நடக்கத்தான் செய்கிறது அப்படியே யார் தவறு செய்தாலும் அதை கண்டித்து அதற்கான சட்ட நடவடிக்கையை எடுத்து வருகிறார் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஆக தொடர்ந்து திமுக மீதும் தலைவர் மீதும் அவதூறாக பேசி வருகின்ற அனைவர் மீதும் சட்டத்துறை உடனடியாக அவர்கள் மீது வழக்கு பதிய வேண்டும் என்பதே என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் ஏனென்றால் மிக கேவலமாக பேசி வருகிறார்கள் அண்ணாமலையாக இருக்கட்டும் சி வி சண்முகமாக இருக்கட்டும் சீமானாக இருக்கட்டும் இவர்கள் முக்கியமாக மிகவும் தரம் தாழ்ந்து கண்ணிய குறைவான வார்த்தைகளை பேசி வருவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது ஆக நாகரிகமான அரசியலை செய்யுங்கள் ஏதோ இவர்களெல்லாம் யோக்கியர்கள் போல் மற்றவர்களெல்லாம் அயோக்கியர்கள் போல் பேசி வருவது மிகவும் கண்டிக்கத்தக்கது ஆட்சியில் வரமு வருவதற்கு முன்பா முன்பே இவ்வளவு செய் பேசும் நீங்கள் வந்துவிட்டால் தமிழ்நாட்டு மக்களின் நிலை என்ன பாஜக ஆட்சி வந்துவிடும் சீமான் ஆட்சிக்கு வந்துவிடுவார் என்று நீங்கள் கனவு மட்டுதான் கண்டு கொண்டு இருக்க வேண்டும் தமிழ்நாட தமிழ்நாட்டில் தான் வெல்லும் பாசிசத்திற்கு இங்கு வேலையே கிடையாது நீங்கள் இப்படியே கொண்டிருக்க வேண்டும் ஆக அண்ணன் திரு என்ஆர் இளங்கோ அண்ணன் அவர்களுக்கு அன்பான வேண்டுகோள் இப்படிப்பட்டவர்கள் மீது தயவு செய்து யோசிக்காமல் நடவடிக்கை எடுங்கள் தலைவர் ஏன் அமைதியாக இருக்கிறார் என்று தெரியவில்லை ஆனால் இவ்வளவு அமைதி நல்லதல்ல காரணம் ஆடுற மாட்ட ஆடி கறக்கணும் பாடுற மாட்ட பாடி கறக்கணும் என்று கிராமத்தில் சொல்வார்கள் ஆக பொறுமைக்கு ஒரு எல்லை வேண்டும் தலைவா தயவுசெய்து உங்களுடைய சிங்க முகத்தை இவர்களுக்கெல்லாம் காட்டுங்கள் சட்டப்படி நன்றி முகமது யூசுப் கனி காஞ்சி வடக்கு மாவட்டம் மாங்காடு நகரம்